இருபத்தி ஒன்பதாவது பதிகம் அருள்பத்து. திருச்சிற்றம்பலம். சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால் கொள்வின் நீற்றாய் பங்கையத்தயனும் மாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. நிறுத்தனே நிமலா நீற்றனே நேற்றி கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெலாம் தேடியும் காணேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிமாரிருவர் தங்கள் நாயகனே தக்கனல் காமன் தனதுடல் தழல் எழ விழித்த செங்கன் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கனா அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. கமல நான் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படா என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய். திமில நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. துடிகொள் நேரிடையாள் சுரிகுழல் மடந்தை துணை முலை கண்கள் தோய் சுவடு பொடிகொள்வான் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கொளி தங்கு மார்பினனே. செடிகொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. துப்பனே தூயாய் தூய வெந்நீரு துதைந்தெழு துளங்கொளி வயிரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில் உருசுவை அளிக்கும் ஆரமுதே. செப்பமாமறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. மெய்யனே விகிர்த்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடும் தழல் பிழம்பண்ண மேனி செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டரா மலர் பரி திரைஞ்சி பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. மருளனின் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையொடிம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்கு வளரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய் தெருளும் நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே.
திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம் பிரான் என்றென்று அருந்தவா நினைந்து ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவா கயிலை புகுநெறி இது கான் போதரா என்று அருளாயே. பொருந்தவா கயிலை புகுநெறி இது கான் போதரா என்று அருளாயே. திருச்சிற்றம்பலம்.